திமுக தரப்புலையும் சரி, இந்த இஸ்லாமிய அமைப்புகள் தரப்புலையும் சரி, சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது அப்படிங்கிற பேசிஸ்ல மத விஷயங்கள் எல்லாம் தலையிடுறது அப்படிங்கிறது தான் மேற்கோள் காட்டுறாங்க.
இவங்களுக்கு உண்மையிலேயே தெம்பு இருந்தால் இந்த கேஸை நடத்த சொல்லுங்க. இப்ப என்ன சொல்றாங்க, ஆடு நனையுதேன்னு ஓனாயா அழுகுதுன்றாங்க. எங்களே ஓனாயா பாக்குறீங்க, இங்கதான் பிரச்சனையே. ஓனாயா நீங்க பாக்குறதுனால தான் இப்படிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல சோனியா காந்தி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரீசன்ஸ் டு பிலீவ் இருந்தாலே நீங்க கையை விட்டு போன சொத்தெல்லாம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஐம்பத்தி நாலுல போட்ட ஆயிரம் சொத்துக்களை ஒரு ஐநூறு சொத்து கையை விட்டு போயிடுச்சு. அதை திருப்பி கொண்டு வரதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்களுக்கு ஒரு பவர் கொடுத்தாங்க. பவர் யூஸ் பண்ணி அந்த ஐநூறுத்தையும் கொண்டு வந்துட்டோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இத்தனை நாள் ஐநூறு சொத்து, பதிமூணுல இருந்து ஐநூறு சொத்துன்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல லிஸ்ட் கொடுத்தாங்க சொன்னாங்கல்ல, அந்த லிஸ்ட் எங்கேயாவது ரிலீஸ் பண்ணாங்கன்னு கேட்டீங்களா?
நீங்க சொல்ற அந்த பத்து சென்ட் அளவீடுனா பத்து சென்ட் அளவீடுனால அந்த நைன்டீன் ஃபிஃப்டீன் ஃபோர்லேயும் குறிப்பிட்டிருப்பாங்க.
அப்படிதானே கொடுக்கணும். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ரெக்கார்டு இல்லையே. ரெக்கார்டு எப்போ வந்துச்சு? அந்த ஃபிஃப்டி ஃபோர் ரெக்கார்டை ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுக்கிறாங்க வேணும்ட்டு. செக்ஷன் ஃபார்ட்டீன்ல ரீசன்ஸ் டு பிலீவ்ன்றாங்க. என்னன்னா, இந்த இடம் வக்ஃபோட இடமாக இருக்கலாம்னு நீ ஐம்பத்தி நாலுல உங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அதை விட்டுரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வந்திருக்கோம்ல, லிஸ்ட்டை போடுன்ட்டாங்க. ஏன் அந்த ஐம்பத்தி நாலுல அந்த லிஸ்ட்டை போட்டிருந்தீங்கன்னா பாக்குறவன் போயிருப்பான்ல. லிஸ்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு போடுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அது மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்களா நீங்க? அறநிலையத்துறையில் எங்கேயாவது ஒரு இந்த சொத்து வந்து குப்பனுதுங்க, புனியந்துங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எங்க போட முடியுமா? அர்ச்சனை சீட்டு, கும்பாபிஷேகம் எண்ணிக்கை, ஐயர் வந்து தட்டில் வாங்கலாமா பணத்தை, உண்டியில போடணும், இதெல்லாம் பாக்குறாங்கல்ல. எங்கேயா சொத்தை பாக்குறாங்களா? இது எதுவுமே வக்ஃபுல வராது.
நம்பிக்கைகளின் அடிப்படையில் இருக்கிறது எல்லாமே உங்களை இழ இழக்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்களே அவங்க.
இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச்ல டெல்லியில முக்கியமான பன்னெண்டு இடத்த ஓவர் நைட்ல அப்படியே கைமாத்தி வக்ஃபு கொடுத்துட்டாங்க. அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க, அது மதிப்பு எவ்வளவு தெரியுங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வக்ஃபு பில் வந்து நிறைவேற்றினாங்க. ஆனால் தொடர்ந்து இதில் நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படிங்கிறத அந்த இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அவங்களும் கூட கேஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே திமுக தரப்புலையும் இன்னைக்கு வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். திமுக தரப்புலையும் சரி, இந்த இஸ்லாமிய அமைப்புகள் தரப்புலையும் சரி, தாக்கல் பண்ணுற இந்த மனுக்களில் குறிப்பிடுற விஷயங்கள் எல்லாமே வந்து இஸ்லாமிய சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது அப்படிங்கிற பேசிஸில் மத விஷயங்கள் எல்லாம் தலையிடுறது அப்படிங்கிறது தான் மேற்கோள் காட்டுறாங்க இல்லையா? இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் எப்படி இதை அணுகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
திமுக சிஐஏ ஏற்று ஏதாவது கேஸ் போட்டிருக்கா? உங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதாவது சிஐஏ அது எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்காங்களா? முத்தலாக் பற்றி ஏதாவது போயிருக்காங்களா? இந்த பபுள் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பபுள் ஒரு மூணு நாள் வரும்ல, அந்த மூணு நாள் அப்படியே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு உண்மையிலேயே தெம்பு இருந்தால் இந்த கேஸை நடத்த சொல்லுங்க. சிஏஏல என்ன என்னென்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? ஆறு மாசம் ஒரு வருஷம் ஷாயின் பாகுன்னு சொல்லி நிக்க வச்சு உங்க போற வர முஸ்லீம்லாம் கூப்பிட்டு உங்க இது போயிடுச்சு, உங்க சிட்டிசன்ஷிப் போயிடுச்சு, நாளையோட போயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல. எத்தனை சிட்டிசன்ஷிப் போச்சுன்னு சொன்னோமா இல்லையா? நாங்க பண்றது எல்லாமே இஸ்லாமிய நன்மைக்காக தானே சொல்றோம். இப்போ என்ன சொல்றாங்க? ஆடு நனையுதுன்னு ஓனாயா அழுகுதுன்றாங்க. எங்களே ஓனாயா பாக்குறீங்க, இங்கதான் பிரச்சனையே. ஓனாயா நீங்க பாக்குறதுனால தான் இப்படிதான் இருக்கும். நீங்க இப்ப நம்ம பண்ணது இது வரைக்கும் பண்ணதுல ஏதாவது ஒரு ஒரு விஷயம் இஸ்லாமியர்கள் எதிர்த்து இருக்கா காமிங்க ரெக்கார்ட்ல. முத்தலாக்குன்றது பெண்களுக்கு இன்னைக்கு பாராட்டுறாங்களே பெண்கள் எல்லாம் எல்லா இடத்துலயுமே, நாங்க நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தாங்க அப்படின்னு. அப்போ சிஏஏ நல்லா தானே இருக்காங்க இப்போ எல்லாரும், வெளியிலேருந்து யாரும் வராது தானே சொன்னாங்க. த்ரீ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நாங்களா சொல்றோம், உமர் அப்துல்லா சொல்றாரு, நோ கொஸ்டின் கோயிங் பேக்ன்றார். அருமையா இருக்கு எங்க ஊர் இப்போ, ஆப்பிள் எக்ஸ்போர்ட்ல நம்பர் ஒன் ஆயிட்டோம் இப்போ, என் தயவுசெய்து மாத்தாதீங்கிறாங்க. அப்போ யாருக்கு பண்றது கரெக்ட்? மோடி அவர்கள் பண்றது கரெக்டா? இவங்க பண்ற அரசியல் கரெக்டா? இதுல எந்த வகையில வந்து இதுல இதுல வந்து முஸ்லீம்க்கு எதிராக இருக்கு? வக்ஃபு சட்டம் எங்க எதிராக இருக்கு? நைன்டீன் பிப்டி ஃபோர்ல வந்து இந்த வக்ஃப் ஆக்ட் வரும்போது சொத்துக்கள்லாம் கணக்கு போட்டாங்களாம். இஸ்லாமியர் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இவ்வளவு சொத்துக்கள் போட்டாங்க, அதை எங்களால் கைப்பற்ற முடியல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சோனியா காந்தி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரீசன்ஸ் டு பிலீவ் இருந்தாலே நீங்க எந்த சொத்தம்னா உங்க சொத்தை நீங்க எடுத்துக்கலாம், கையை விட்டு போன சொத்தெல்லாம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஐம்பத்தி நாலுல போட்ட ஆயிரம் சொத்துக்களை ஒரு ஐநூறு சொத்து கையை விட்டு போயிடுச்சு, அதை திருப்பி கொண்டு வரதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்களுக்கு ஒரு பவர் கொடுத்தாங்க. பவர் யூஸ் பண்ணி அந்த ஐநூறுத்தையும் கொண்டு வந்துட்டோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, இத்தனை நாள் ஐநூறு சொத்து பதிமூணுல இருந்து ஐநூறு சொத்துன்றீங்க. பதிமூணுல இருந்து ஏன் வந்ததுன்னா இந்த இந்த பவர் எங்க கையில கிடைச்சதுன்னு. இது அப்படியே தப்பா அப்படியே அப்சைட் டவுனா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல லிஸ்ட் கொடுத்தாங்க சொன்னாங்களே, அந்த லிஸ்ட் எங்கேயாவது ரிலீஸ் பண்ணாங்கன்னு கேட்டீங்களா? ஒரு சட்டம் போடுறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சட்டம் போடுறீங்க, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வக்ஃப் ஆக்ட்னு போடுறீங்க, அதுல கீழ்கண்ட சொத்துக்கள் எல்லாம் வக்ஃப் போடுதுன்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா? இது வரைக்கும் சொல்லாத ஒரு சொத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன சொல்றாங்க, தனியா ஒரு பவர் கொடுக்குறாங்க. நீ எந்த சொத்தெல்லாம் நீ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்ததா நினைக்கிறியோ, ரீசன்ஸ் டு பிலீவ் நம்புறியோ, அதெல்லாம் நீ வாங்கிக்கலான்றாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் அப்படியே பார்த்தாங்க, அந்த இது எங்களுது, இந்த இது எங்களுது அப்படின்னு போட்டாங்க. இதுல என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பத்து ஏக்கர் இருக்கிற சர்வே நம்பர் ஒரு சர்வே நம்பர் இருந்ததுன்னா அதுல ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு பத்து சென்ட் கொடுத்துருப்பாரு வக்ஃபுக்கு. பத்து சென்ட் வச்சிருப்பாரு, நான் இறந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ்க்கு போட்டுன்னு கொடுத்துருப்பாரு. இந்த ஒன்பது ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்கு பாருங்க, சர்வே நம்பர் ஃபுல்லா போட்டு வக்ஃப்னு போட்டு கொடுத்துட்றாங்க. ரிஜிஸ்டார் என்ன பண்றாரு, சார் முன்னூத்தி இருபத்தெட்டா அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி சார், போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்றாங்க. இந்த ஒன்பது தொண்ணூறு சென்ட் ஒன்பது ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்கிறவனோ வக்ஃபுல போயிட்டு ஐயா என்ஓசி கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரிங்களா? என்ஓசி கிடைக்குமா அவ்வளோ சீக்கிரம்?
நீங்கள் சொல்கிற அந்த பத்து சென்ட் அளவீடுனா பத்து சென்ட் அளவீடுன்னு அந்த நைன்டீன் ஃபிஃப்டீன் ஃபோர்லேயும் குறி குறிப்பிட்டிருப்பாங்க.
அப்படி தானே கொடுக்கணும். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ரெக்கார்டு இல்லையே, ரெக்கார்டு எப்போ வந்துச்சு? அந்த ஃபிஃப்டி ஃபோர் ரெக்கார்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு எடுக்கிறாங்க வேணும்ட்டு. ஏங்க அந்த பத்து சென்ட் அவர் கொடுத்துருக்காருல, என்ன சர்வே நம்பர் அது? முன்னூத்தி இருபத்தெட்டு, அது அப்படியே இங்க போட்டிருக்குன்றாங்க. இது என்ன முக்கியமானது என்னங்க, செக்ஷன் ஃபார்ட்டீன்ல ரீசன்ஸ் டு பிலீவ்ன்றாங்க. என்னன்னா இந்த இடம் வக்ஃபோட இடமாக இருக்கலாம்னு வக்ஃபு நினைச்சாலே ஒரு நோட்டீஸ் கொடுத்து என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்கொயரி என்கொயரி என்னன்னா, பாப்பா உட்கார உங்க டாக்குமெண்ட் கொடுங்க, அதானே என்கொயரி. ஆனா அதே நூத்தி எட்டு செக்ஷன்ல என்கொயரி எங்கெங்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அதெல்லாம் ஸ்டே ஆயிடணும் ஆட்டோமேட்டிக்கான்னு போட்டிருக்கு. அந்த சொத்தெல்லாம் எந்த விதமான இதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் தானமோ உங்கள் வீட்டுக்கோ வித்திக்கிறதோ வாங்குறதோ எதையும் பண்ணக்கூடாது. என்கொயரி ஆரம்பிச்சிருச்சுனாலே நூற்றி எட்டுல ஸ்டே. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு இடத்த பாக்குறீங்க, உங்க வீட்டை பாக்குறாங்க, ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க, சார் உங்க வீடு வக்ஃபா இருக்குமோ அப்படின்னு நம்புறோம், என்கொயரிக்கு வாங்கன்றாங்க. நீங்க என்கொயரிக்கு போறீங்கல்ல, வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்கொயரி உடனே நடக்குமா? ஒரு ஒரு வருஷம் தள்ளுது வச்சுங்க பேச்சுக்கு, அதுக்குள்ள அங்கே என்ன ஆகும்? ஸ்டே. உங்க வீட்டுல எந்த சொத்தும் வைக்க வைக்க முடியாது. இந்த போர்டு இல்ல இல்ல இது எங்களோட ப்ராப்பர்ட்டி தான், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்னு போட்டாங்க வச்சுங்க. அதுக்கு மேல எங்க போனோம்? ட்ரிபியூனல். ட்ரிபியூனல்ல முடிக்கிறது எத்தனை நாள் ஆகும்? ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம், அது வரைக்கும் stay. Tribunal decision will be ஃபைனல்னு போடுறான். அப்பீல் நோ அப்பீல்னு போடல, ஃபைனல்னு போடுறான். அப்ப என்ன அர்த்தம்? அதான் முடிவுன்னு அர்த்தம். அதுக்கு மேல நீங்க ஹைகோர்ட்டுக்கு போனா ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் எடுப்பாங்க. அது பிளேட்டண்டா இது இல்லையா இது இல்லையா எப்படி எடுத்தீங்க எப்படி தான் பண்ண முடியுமே தவிர ட்ரையல் மாதிரி கண்டக்ட் பண்ண முடியாது. நீங்க வாங்க, உங்க அப்பா எங்க இருந்தாரு, சித்தப்பா எங்க இருந்தாலும் பேச முடியாது. இவங்க ஆர்டர் இது, இந்த ஆர்டர் இது, பார்த்தோன்னே தப்பு இல்லை தப்பு எடுத்துட்டு போகணும். இப்போ என்ன பண்ணாங்க, அந்த நாற்பதையும் எடுத்துட்டாங்க. நீ ஐம்பத்தி நாலுல உங்கள்கிட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அதை விட்டுரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வந்திருக்கோம்ல, லிஸ்ட்டை போடுன்ட்டாங்க. இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, இன்னைக்கு காலையில் உங்ககிட்ட என்னென்ன சொத்துலாம் இருக்கோ அந்த சொத்து லிஸ்ட் அப்படியே போட்டுரு. ஒரு பத்தாயிரம் சொத்து தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் சொத்து இருக்கு வச்சுங்களேன் ஒரு பேச்சுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அண்ணா நகரில் இருக்கீங்க, நேராக போய் அண்ணா நகர் கிளிக் பண்ணுவீங்க, சென்னை கிளிக் பண்ணுவீங்க, சென்னையில் அண்ணா நகர் கிளிக் பண்ணுவீங்க, சர்வே நம்பர் வரும். உங்கள் சர்வே நம்பருக்கு பார்ப்பீங்க. இல்லை நீங்கள் போயிடுங்களேன் வேலையை பார்த்துட்டு, என்ன எனக்கு எதுக்கு என்ஓசின்னு அதை கொடுக்கறதுக்கு மோடி வரணும், இந்த அமெண்ட்மெண்ட் வரணுமா உங்களுக்கு? ஏன் அந்த ஐம்பத்தி நாலில் அந்த லிஸ்ட்டை போட்டிருந்தீங்கன்னா பார்க்குறவன் போயிருப்பான்ல. அப்படி லிஸ்ட்டை போட்டிருந்தீங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கிற முந்நூறு ஏக்கரில் இருக்கிற ஓனர் இருக்கான்ல, அவன் பார்த்து சார் என்ன ஏன் சார் இதில் போட்டீங்கன்னு கேட்டிருப்பானா இல்லையா? அப்போது அவனை டார்க்லேயே வச்சுக்கிறது. திடீர்னு ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கலீங்க. திருச்சியில் நடந்தது அநியாயம் என்னன்னா, ஒருத்தர் ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் விற்க போறாரு. எஸ்ஆர் எடுத்து பார்த்துட்டு, சார் இந்த உங்க கிராமமே வக்குல இருக்கு, எடுத்துட்டு போங்க, என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்றாரு. அவர் வந்து என்ஓசின்னு கேட்டா, ஆமா சார் வக்கு வக்பா அப்படின்றாரு. யார் சொல்றது? அப்துல் ரஹ்மான் வக்போட சேர்மன் சொல்றாரு. ஆமா முந்நூறு ஏக்கர் அந்த கோயில் கூட எங்களுக்கு தான்றாரு. ஒரு ஜோக், இப்போ எல்லாம் ஜோக் ஆயிடுச்சு. ஆனால் பெரிய எக்ஸ்டென்ட் இருந்ததுனால மா அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, மாட்டிக்கிட்டோமேன்னு உடனே கலெக்டர்கிட்ட சொல்லி, கலெக்டர் வந்து எஸ்ஆர்ஓக்கு சொல்லி எடுங்க முதல்ல அந்த இதை, அந்த தடையை எடுங்கன்னு சொல்லி எடுத்துட்டாங்க. ஏன்னா பெரிய இடம்ன்றதுனால மீடியாலாம் வந்ததுனால எடுத்துட்டீங்க. ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பத்து சென்ட் வச்சிருக்க நிலைமை. நாம் என்ன கேட்குறோம், லிஸ்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு போடுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அது மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் கொடுப்பீங்களா நீங்கள்? அதையும் கொடுக்கல. அதில் இதில் முதல்ல எடுத்தோன்னு முதல்ல கிளியராக சொல்லிடுறாங்க, இந்த சட்டம் ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு டேட்டில் எதெல்லாம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னு ஏற்கனவே வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் வக்ஃபு ப்ராப்பர்ட்டியாகவே இருக்கும். நீங்க சொன்னாங்க பாருங்க புடிங்கிறாங்கன்னு, எதெல்லாம் டிஸ்பியூட்ல இருக்கோ அந்த டிஸ்பியூட்லாம் இன்னிலிருந்து புது சட்டம் படி விசாரிக்கப்படும். ரெண்டு முஸ்லீம் விமன் இருக்கணும்னு சொல்றீங்கன்னு அவர் ஷானவாஸ் ஆறு ஷானவாஸ் சொல்றாரு பேட்டியில், ஏற்கனவே இருக்க என்ன இமேஜை கிரியேட் பண்றீங்க? இருக்குது தானே, அதையும் புதுசாக கொண்டு வரீங்க. அப்போ சொல்றாங்க இருந்தா இருந்துட்டு போகுது, இருக்கட்டுமேனு. என்ன சொல்ல வரீங்கன்னா, நாங்கள் இத்தனை நாளாக பெண்களே இல்லாத மாதிரியும் நீங்க வந்து தான் பெண்களுக்கு உரிமை கொடுக்குற மாதிரி நீங்க என்ன இது பண்றீங்களா? பாஜகவோட நரித்தனம் உங்களுக்கு தெரியாதுன்னு கேட்கிறாரு. நான் திருப்பி கேட்கிறேன், இப்போ தமிழ்நாடு முழுக்க எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் பெண்கள் நிக்கலாமா நிக்க கூடாதா? தமிழ்நாடு முழுக்க எம்பி தமிழ்நாடு முழுக்க நிக்கலாம் இல்ல, யார் வேணாலும். தமிழ்நாடு முழுக்க முப்பத்தொன்பது தொகுதியிலும் எம்பி பெண்கள் நிக்கலாம் இல்ல, தடை இருக்கா? அப்ப எதுக்கு முப்பத்தி மூணு சதவீதம்? புரியுதா? முப்பத்தி மூணு சதவீதம் எதுக்கு பெண்களுக்கு கொடுக்குறீங்க? இப்ப தடை இருக்கா? இல்ல. ஆனால் கம்பல்சரி கிடையாது. இப்ப டிஸ்கிரிஷனரி. பொலிட்டிக்கல் பார்ட்டி நினைச்சா சீமான் ஒன் தேர்ட் கொடுக்குறாரு, மத்தவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்தா மேண்டேட்ரி. அதான் நாங்க சொல்றோம், நீங்க உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க வந்து ரெண்டு விமன்லாம் போட்டுக்காதீங்க. இனிமேல் ரெண்டு விமன் கண்டிப்பா இருக்கணும் முஸ்லீம்ல. நான் முஸ்லீம் ஏன் போடுறீங்க? ஹிந்து இல்ல, நான் முஸ்லீம் ஏன் போடுறீங்க? சீக்கா கூட இருக்கலாம் அவரு, ஏன் போடுறீங்க? உங்க இந்து அறநிலையத்துறையில நாங்க வந்தா ஒத்துப்பீங்களா? இது மக்களுக்கு கேட்கறதுக்கு, இஸ்லாமியர்களும் கேட்கறதுக்கு கரெக்டா கேட்கறாங்கப்பா. இந்து அறநிலையத்துறையில ஒரு ஆள் நம்ம முஸ்லீம் இருக்க முடியுமான்னாங்க. இங்க மட்டும் எங்க வேற மதம் வரணுன்றாங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அங்க எல்லாமே வழிபாட்டு முறையை தான் பாக்குறாங்க. அறநிலைத்துறை கோயிலை அட்மினிஸ்டர் பண்றாங்க, வழிபாட்டு முறையை பாக்குறாங்க, ரைட்ஸை பாக்குறது இல்ல, சொத்து யாருதுன்னு பாக்குறது இல்ல. அறநிலைத்துறையில எங்கேயாவது ஒரு இந்த சொத்து வந்து குப்பனுதுங்க, இது முனியந்துங்க, இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எங்க போட முடியுமா? கோயிலோட ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா எவிக்ட் பண்ணுங்க, நீ ஏன் இது கட்டல, பணம் கட்டல, வாடகை கட்டு அப்படின்வாங்க. அர்ச்சனை சீட்டு, கும்பாபிஷேகம் என்னைக்கு, ஐயர் வந்து தட்டில் வாங்கலாமா பணத்தை, உண்டியில போடணும், இதெல்லாம் பாக்குறாங்கல்ல. எங்கேயா சொத்தை பாக்குறாங்களா? இது எதுவுமே வக்ஃபுல வராது. வக்ஃபுல எங்கேயுமே என்னைக்கு பிறைய பார்க்க முடியும், என்னைக்கு ரம்ஜான் கொண்டாடணும், என்னைக்கு வந்து நீங்க மசூதி உள்ள போகணும், யார் முட்டாவளியா இருக்கணும், யார், இது எதுவுமே கிடையாது. ப்ராப்பர்ட்டி வக்ஃப் தான் இல்லையா, இதான் பார்க்கணும். இந்த இடத்துல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களே இருந்தாங்கன்னா ஒரு மத கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க அடங்கி என்ன பண்ணுவாங்க, பத்து பேர்ல ரெண்டு பேர் மூணு பேர் இல்லப்பா தப்புன்னா கூட இல்லை, எல்லாரும் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை அவங்க வழியா போயிடுவோம் அப்படின்னுவாங்க. அங்க ஒரு நான் முஸ்லீம் வந்தாருன்னா, ஒரு புத்திஸ்டோ ஒரு சீக்கோ ஒரு ஹிந்துவோ கிறிஸ்டினோ வந்தாங்கன்னா, இல்லை இல்லைங்க தப்பா தெரியுதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்களேன், ஏங்க உங்க மதத்தை விட்டுருங்க, ஜென்ரல் கான்செப்ட் என்ன, சொத்து இப்படி தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, டிஸ்கஷன் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு ஒரு ஆளை போடுறோன்னு சொன்னா ஏன் அங்கே ஆளை போடுறீங்கன்றாங்க.
இல்லை, ஆனால் அதிகாரம் பறிக்கப்படுகிறது, மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் இருக்கிறது எல்லாமே எங்களை இழ இழக்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்களே அவங்க.
இப்போ நான் இவ்வளோ தூரம் சொன்னேன்ல, போர்டில் பன்னெண்டு பேர் இருக்காங்க, ட்ரிபியூனலில் ஆறு பேர் இருக்காங்க, supreme court judge, retired judge, high court retired judge எல்லாம் இருக்காங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் இருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்க. எங்க உரிமை பறிக்கப்படுது தெரியுங்களா? இது அத்தனை பேருமே முஸ்லீமா இருக்கணும் நாங்க முதல்ல. இங்க நாம சொல்றது ரெண்டு பேராவது நான் முஸ்லீமா இருக்கணும்னு. இன்னொன்னு அது ஃபைனல், நாங்க ஃபைனல் கிடையாதுங்க, ட்ரிபியூனல் முடிஞ்ச உடனே தொண்ணூறு நாளுக்குள்ள ஹைகோர்ட்டு போலான்றாங்க. என்ன தப்பு? ஹைகோர்ட்டு போனா என்ன பயம் உங்களுக்கு? இதுல எங்க உரிமை பறிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அதே எம்எல்ஏ எம்பி இருக்கலாம், இன்னும் கார்பரேஷன் முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து இருக்கு பாருங்க, அதுல இருக்க உறுப்பினர் உள்ள வரலாம். இதை வந்து நடைமுறை பண்ணிட்டாங்க. கோர்ட் எதுவும் பார்க்காது. நீங்க ஒரே வார்த்தை கேட்கும், உங்க பணத்தெல்லாம் யார் ஆடிட் பண்றதுன்னு கேட்கும். சொத்து எவ்வளவு உங்க மதிப்பு தெரியும். ஒன்னே கால் லட்சம் கோடின்றது இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் ஒரு ஐயாயிரம் கோடி வச்சுங்க சொத்து மதிப்பு, அதுலேருந்து எவ்வளோ வரணும் வரும் வருமானம்? மினிமம் ஐயாயிரம் கோடி சொத்து வந்து வக்ஃபுக்கு இருந்ததுன்னா ஒன் பர்சன்ட் டென் பர்சன்ட் வருஷத்துக்கு பார்த்தா ஐயாயிரம் கோடி ஐநூறு கோடி வரணும். எவ்வளோ வருதுன்னு பாருங்கன்னு கேட்குறாங்க. பத்து கோடி தாங்க வருதுன்னா எங்கே ஃபால்ட்டு? சரி, ஆடிட்டிங் யார் பண்ணுறதுன்னு கேட்டால் இப்போ யாருக்கு ஆடிட்டிங் பண்ணுறது? Auditors panel Approved by state government. ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல ஆடிட்டர்ஸ், அவங்களாம் மினிஸ்டர் வழியாக போயிட்டு சார் என்ன வக்ஃபில் கொஞ்சம் இதுவாக ஆடிட்டராக போட்டுங்க சார்னா ஆ போட்டுக்குப்பான்னு போடுவாங்க தெரியுங்களா? அப்படி போட்டால் அவங்க யாருக்கு இதுவாக இருப்பாங்க, ஃபேவராக இருப்பாங்க? இப்போ நம்ம கொண்டாடுறது ஆடிட்டர் இருக்குங்களா, சிஏஜி கவர்மெண்ட்டோட ஆடிட்டர், கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறாங்க பாருங்க அந்த ஆடிட்டர். இது private auditor appointed by government. உங்களுக்கு ஒரு ஆடிட்டர் இருப்பார்ல, அவர் வந்து இப்போ என்ன கேட்குறாரு வச்சுங்களேன், சார் உங்களுக்கு இவரை தெரியுமாமே சிஎம், கொஞ்சம் பேனலை சேர்த்து விடுங்கன்னா சேர்த்து விட்டுருவேன் நான். அட்வொகேட் இதில் போடுறாங்களே பேங்க்கில், அது மாதிரி அவங்களுக்கும் கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து வேலை செய்கிற ஒரு ஆடிட்டர் எப்படி இருக்கும்? இப்போ மாற்றிருக்காங்க. இது ஏதாவது கவர்மெண்ட், இது ஏதாவது ஹைகோர்ட் தலையிட முடியுமா சொல்லுமா? இல்லை இல்லைங்க நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சிங்கன்னு சொல்லுமா? எவ்வளோ வருமானம் வந்திருக்கு இது வரைக்கும்? மொத்தமே ஐம்பது கோடி தானே. என்னங்க இவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க ஐம்பது கோடின்றீங்க? அவங்களே இருக்கட்டும், ஆடிட்டிங் அவங்க கையில் போச்சுனாலே செலவு கண்ட்ரோல் வந்துடும். இப்போ சொல்கிறேங்க, ஒரு வருஷம் பொறுத்து நம்ம அதே இதே இடத்துல பேட்டி நீங்கள் கேளுங்க, அன்னைக்கு இந்த வக்ஃபுனால வரக்கூடிய ப்ராஃபிட் வருது இல்லை, அது யாருக்கு போகும்? ஹிந்துஸுக்கா? மற்றவங்களுக்கு போகுமா? இஸ்லாமியருக்கு தானே போவோம். இந்த பணம் எங்கே போகுது பாருங்க. அந்த பணத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு நிறைய கொடுக்க போறாங்க. பணம் எக்கச்சக்கமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு தானே கொடுக்கணும். அதை கொடுக்காம சில பேர் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்றது நான் சொல்லல, அந்த அமைப்புல இருக்கிற தடா ரஹீம் போன்றவங்க, அங்கே அப்துல் ரஹ்மான்ற ஒரு தலைவர் மேலே இருக்க குற்றச்சாட்டெல்லாம் என்னன்னா, அப்படியே சொத்து எடுக்கிறாங்க, வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்றாங்க, அங்கேருந்து வராங்க ஆளுங்க, காலில் விழுறாங்க, சார் என்ன சார் மூணு ஏக்கர் சார், என்ன சார் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்றீங்க, என்ஓசிக்கு ஒரு பணம் கொடுங்கன்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த ஆக்ட் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச்சில் டெல்லியில் முக்கியமான பன்னெண்டு இடத்த ஓவர் நைட்டில் அப்படியே கைமாற்றி வக்ஃபு கொடுத்துட்டாங்க. அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க. அது மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? யாருக்கும் தெரியாதான். ஏன்னா டெல்லியில் ஏக்கர் கணக்கில் கொடுத்துருக்காங்க ஓவர் நைட்டில். எதை வச்சு? ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்டை வச்சு ரீசன்ஸ் டு பிலீவ்ல எங்களுக்கு தெரிஞ்சு இதெல்லாம் எங்கள் இடமா தெரியுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிஓவும் கலெக்டரும் போயிட்டு அதை அப்படியே ரெக்கார்டை எடுத்துகிட்டு போய் நேராக அவங்க கையில் கொடுத்து வந்துட்டாங்க வக்ஃப் போர்டு. அதை தான் இப்போ சொல்கிறாரு, நீ இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது, என்ன கிளைம் பண்ணுறியோ அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்றாங்க. சிவில் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் ஸ்டே அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. இப்போ உங்கள் சொத்து இருக்குது, என் சொத்து இருக்குது, நான் கோர்ட்டில் போய் உங்கள் சொத்து என்ன சொத்துன்னு கேட்டால் டாக்குமெண்ட்டை கொடுங்க கேட்பாங்க. நான் என்ன தலகா நின்னாலும் எனக்கு ஸ்டே கிடைக்காது. ஆனால் அதே நீங்கள் போனீங்க வச்சுங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட் காமிக்கிறீங்க, அவர் என்ன மிரட்டுறாருங்க, வீட்டுக்குள்ளே வந்துடுவார் பயமாக இருக்குன்னா ஸ்டே கொடுப்பாங்க. இது ஜென்யூனாக இருக்கும். இங்கே ஸ்டே அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஸ்டே. அப்போ அஞ்சு வருஷம் இந்த வழி நமக்கு இப்போ புரியாதுங்க. இப்போ பாஜக இஸ்லாமியர்கள் இப்படியே பேசிட்டு இருப்பாங்க. ஒரு இஸ்லாமியரோ ஒரு இன்னொரு மதத்தை சேர்ந்தவரோ அவங்களோட டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க பாருங்க, நான் அடுத்த வாரம் அவன் பையனுக்கு கல்யாணம் பொண்ணு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இந்த லேண்டை வித்துடலாம்ப்பான்னு போகும்போது ஒரு சுழிச்சு இது ஒர்க் ப்ராப்பர்ட்டிங்க, போய் நீங்கள் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும் போது வர்ற வழி இருக்குது தெரியுங்களா? அது இவங்களுக்கு புரியாது. அது இனிமேல் தான் அந்த நடைமுறை வரும்போது எப்படி முத்தலாக் நடைமுறையில் வரும்போது பெண்களுக்கு நல்லதுன்றது இப்போ தான் அவங்களுக்கே புரியுதோ, அதே மாதிரி இந்த விஷயம் நல்லதுன்றது இஸ்லாமியர்களும் இனிமேல் தான் புரியும்.
ஸோ அந்த புரிதல் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.